குருத்து ஞாயிறு, ஆண்டவரே நமக்கு வெற்றி கொடுப்பவர். இந்த உலகத்தில் வெற்றி ஆண்டவரால் மட்டுமே நமக்கு கிடைக்கும் என்பதை உணர்த்துகின்ற விழா இந்த விழா. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, புனித வாரத்தில் இந்த குருத்து ஞாயிறன்று இந்த தவக்கால செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில், குறிப்பாக Gospel Healing Ministry வழியாக உங்களோடு இந்த செய்தியை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு கற்பனையான ஒரு நிகழ்வு தான். மனுஷன் கடைசி காலத்தில் ஆண்டவர் நமக்கு வெற்றி கொடுத்துருவார், நம்மளை வாழ வச்சுருவார், கடைசி காலத்தில் நமக்கு மீட்பு கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி எல்லாம் ரொம்ப காலம் தள்ளி கடைசி காலத்தில் வேண்டுறது, அதுக்கான முயற்சி எடுக்கிறது, ஜெபம் பண்ணுறது, ஆண்டவரை தேடி போகிறது, இதெல்லாம் நடக்கிறது உண்டு. இதை கொஞ்சம் மாற்றி யோசித்து பாருங்க. எப்படின்னா, ஒரு தீப்பெட்டி இருக்குது. அந்த தீப்பெட்டி எடுத்து குச்சியை எடுத்து கொளுத்துறோம். கடைசி குச்சி வருது பத்தியா, அந்த குச்சியை எடுத்து கொளுத்தும் போது நம்ம எவ்வளவு கவனமாக கொளுத்துவோம் தெரியுமா? அடாடா, இந்த குச்சி போயிட்டுதுன்னா அதுக்கப்புறம் தெரிய விளக்கு ஏற்ற முடியாதே அப்படிங்கும்போது எவ்வளவு கவனமாக கொளுத்துவோம். ஏன் அதை முதல் குச்சியிலேயே கவனமாக இருந்தால் எவ்வளவு விளக்குகளை ஏற்றலாமே அப்படின்னு ஒருத்தர் விளக்கம் கொடுத்தாருங்க. உண்மையில் இது ஒரு சிந்தனையாகவும் இருந்தது. இப்போ அதை தான் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுவது இந்த குருத்து ஞாயிறு என்று. குருத்து ஞாயிறு இரண்டு முக்கியமான விஷயங்களை நாம் யோசிக்கணும். ஒன்று, குருத்து, குருத்தோலை. இதற்கு பழைய ஏற்பாட்டிலே மக்கபேயர் புத்தகத்தில் முதல் புத்தகத்திலும் இரண்டாவது புத்தகத்திலும் நன்றாக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிற விஷயங்கள் உண்டு. ஒன்று மக்கபேயர் புத்தகம் 13:51 யூதாவினுடைய உடன்பிறப்பு சீமோன், அவர் பகைவரை வெற்றி கொண்டு வெற்றி வீரராக எருசலேமுக்கு வருவார். அவ்வாறு வரும்பொழுது எல்லா மக்களும் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு வழியில் வெட்டி போட்டு துணிகளை போட்டு அங்கே அவருக்கு வெற்றி விழாவாக அவர் வெற்றி பெற்றார், நம்மை மீட்டு எருசலேமை மீட்டு கொடுக்கிறார் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை கொண்டாடுகிற ஒரு நிகழ்வாக நாம் இதை பார்க்க முடிகிறது. அது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 142 நடந்ததாக வரலாறு சொல்கிறது. அதே போல மக்கபேயர் இரண்டாவது புத்தகத்தில் 10வது அதிகாரம் 7வது வசனத்தில், அது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு 164, அதில் யூதா மக்கபே அவர் எருசலேமை கைப்பற்றி எருசலேமை வென்று மீட்டெடுத்த மகிழ்ச்சியில் வரும்பொழுது, எருசலேமுக்கு வரும்பொழுது மக்கள் அதே போல குருத்தோலைகள் எல்லாம் வெட்டி போட்டு குருத்தோலைகளை பிடித்து கொண்டு வெற்றி அடைந்தோம் என்கிற மகிழ்ச்சி கொண்டாட்டம் ஒன்று. குருத்தோலை என்றால் என்ன? குருத்தோலை என்பது வெற்றியின் சின்னம், விடுதலையின் சின்னம். அதுதான் இன்னைக்கு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இரண்டாவது, இந்த பயணத்தில் இயேசு கிறிஸ்துவும் எருசலேமை நோக்கி பயணிக்கிறார். இயேசு எருசலேமை நோக்கி பயணிக்கிறார் என்றால் அதுவும் ஒரு வெற்றி வீரராக இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கி வர்றார். எருசலேமை நோக்கி இயேசு வந்தது கொஞ்சம்தான். ஆனால் அவருடைய பணியெல்லாம் கலிலேயாவில் மிக மாட்சிமை மிகுந்த பணியாக இருக்கிறது. எருசலேமை நோக்கி அவர் வர்றாரு, அதுவும் கழுதையின் மீது வருகிறார். சக்கரியா அவருடைய புத்தகத்தில் 9:9 உன்னை மீட்கிற ஆண்டவர் கழுதையின் மீது ஏறி வருகிறார், அவர் தாழ்மையின் அடையாளமாயிருக்கிறார் என்றெல்லாம் நம்ம அதை வாசிக்க முடியும். அந்த அளவுக்கு ஆண்டவர் கழுதை குட்டியின் மீது வருவதை சக்கரியாவினுடைய அடையாளமாக இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு வருகிறார், வருவதை நாம் பார்க்க முடியும். அதாவது சொல்லுவாங்க, போருக்கு போகிற அரசர் குதிரை மேலே போவாராம், அமைதியை ஏற்படுத்த போகிற அரசர் கழுதையின் மீது வருவாராம். அது தாழ்மையின் அடையாளம் என்று சொல்வார்கள். புத்தர் ஒரு மேற்கோள் காட்டுவார் பாருங்க. அதாவது பணிவு என்பது தாழ்ச்சியினுடைய அடையாளம் மட்டுமல்ல, அது ஒரு உயர்ந்த பண்பினுடைய அறிகுறிம்பார். உயர்ந்த பண்பின் அறிகுறின்னு சொல்வார். அந்த அளவுக்கு தாழ்ச்சியோடு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கழுதையின் மீது ஏறி வந்து இந்த உலகத்திற்கு மீட்பை கொடுக்கிறவர். அவர்தான் அமைதியின் அரசர். கிறிஸ்து அரசர் பெருவிழாவில் கண்டிப்பாக இந்த வசனத்தை மேற்கோள் காட்டாமல் இருக்க மாட்டாங்க. அவர் அமைதியின் அரசர், அரசராக, மீட்பின் அரசராக, விடுதலை தரும் அரசராக அவருடைய பயணம் எருசலேமை நோக்கி இருக்கிறது. இங்கே இன்னொருத்தர் இதை வச்சு சொல்லும்போது சொன்னார், அதாவது ஆணவம் நிமிர்ந்து நின்று அடி வாங்குமா, தாழ்ச்சி பணிந்து நின்று வெற்றி தருமா. ஆணவம் நிமிர்ந்து நின்று அடி வாங்கும், தாழ்ச்சி பணிந்து நின்று வெற்றி தரும். நம்ம ஆண்டவர் இயேசு எருசலேமை நோக்கி வருகிற பவனி, அங்கு கூட எல்லா மக்களும் குருத்தோலைகளை பிடித்து கொண்டு வழியில குருத்துகளை வெட்டி போட்டு துணிகளெல்லாம் விரித்து போட்டு அரசராக அவரை எருசலேமுக்குள் அழைத்து செல்கிற அந்த நாள் இன்று குருத்தோலை பவனியாக நாம் எல்லா இடங்களும் அகில உலக திரு அவை முழுவதுமே இன்று இந்த குருத்தோலை ஞாயிறை கொண்டாடி கொண்டிருக்கிறது. இங்கே நாம ஒன்று புரிஞ்சுக்கணும். குருத்தோலை என்பது வெற்றியின் சின்னம், வெற்றியின் அரசராக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேமை நோக்கி பயணிக்கிறார். இதுல அவ்வாறு வருகிற பொழுது அவர்கள் எல்லாரும் சொன்ன விஷயமும் இதுதான். திருப்பாடல் 118 25 26 இதை தான் சொல்வாங்க. வெற்றியின் அரசர், மீட்பின் அரசர், அமைதியின் அரசர் அவர் வருகிறார், ஓசான்னா ஓசான்னா என்று. ஓசான்னா என்கிற குரல் குருத்து ஞாயிறு என்று ஒலிக்கிற குரல். ஓசான்னா என்ன? அரமேய வார்த்தையிலும் எபிரேய மொழியிலும் அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் விடுதலை தாரும், வெற்றி தாரும் என்றுதான். விடுதலை தாரும், வெற்றி தாரும் என்று சொல்லிதான் அந்த வார்த்தையினுடைய மைய கருத்தே அமைந்திருக்கிறது. தாவீதின் அரசர், மாட்சிமை மிகு மன்னர் எருசலேமை நோக்கி போகிறார். அப்பொழுது எல்லாரும் சேர்ந்து வேண்டிக் கொண்டது என்ன தெரியுமா? எங்களுக்கு வெற்றியை தாரும், எங்களுக்கு விடுதலையை தாரும். ஏன்னா அவங்க ஏற்கனவே ரோமையர்களுக்கு அடிமையாக இருக்கிறவர்கள். அதனாலே எங்களுக்கு நீர் வெற்றியை தாரும் என்று சொல்லி எல்லாரும் குரல் எழுப்பி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கேட்டுக்கொண்டார்களாம். அன்புக்குரியவர்களே, மனுஷன் புலம்பி பார்த்துருக்குறோம், ஆண்டவர் இயேசு புலம்பி பார்த்துருக்கீங்களா? எடுத்து வாசித்து பாருங்க. மத்தேயு நற்செய்தி 23 37 39 அந்த வசனங்களை வாசித்து பாருங்கள். இயேசு புலம்புவார், எருசலேமே எருசலேமே, உன்னை மீட்பதற்கு நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன். கோழி தன் குஞ்சுகளை தன் அரவணைப்பில் கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ணனே, கடைசி வரைக்கும் எல்லாம் ஃபெயிலியராக போயிடுச்சே, எல்லாம் தோற்று போயிட்டீங்களே, நீங்கள் தேடவே இல்லையே அப்படின்னு சொல்லி புலம்புவார். இன்னைக்கு நமக்கு இருக்கிற விடுதலையின் செய்தி என்ன தெரியுமா? நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நமக்கு விடுதலை தருவார் என்று எல்லாரும் வாயார ஓசன்னா ஓசன்னா, ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி நாம் கேட்பது தான் இந்த குருத்து ஞாயிறு. விடுதலை கிடைக்குமா? கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையின் பயணத்தில் இறுதி என்று ஒன்று இருக்கிறதல்லவா? நீ இப்பொழுதே நீ ஆண்டவரே எங்களுக்கு விடுதலை தாரும் என்று நீ கேட்டுக்கிட்டே இப்பயே இருந்து இருக்கணும். அதான் சொல்லுவாங்க, இன்னிலிருந்து நீ ஆண்டவரை தேடு, ஆண்டவர் உனக்கு வெற்றி கொடுப்பார். அதான் சொல்லுவாங்க, சாம்பலாக இருந்தால் கூட அது இருக்கிற இடத்துல இருந்தால் தான் அது விபூதின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா சொல்ல மாட்டாங்க, காற்றுல ஓடிப்பிடும். நீ எப்பயுமே நீ இப்பிலிருந்து ஆண்டவரை தேடு, நீ விபூதியாக மேல் உயர்த்தப்படுவாய். உன் வாழ்க்கையில் வெற்றி பயணம் கிடைக்கும். அந்த வெற்றி பயணம் எப்போ நீ உணர்வ? நான் இன்னைக்கு குருத்தோலை ஞாயிறு அன்னைக்கு ஆண்டவரே எங்களுக்கு வெற்றி தாரும்னு சொன்னனே, திரும்பவும் நான் எப்போ வெற்றி அடைந்தவன் என்று சொல்ல முடியும் என்றால், திருவெளிப்பாடு புத்தகம் 7வது அதிகாரம் 9-10 முடிய அந்த வசனங்களை வாசித்து பாருங்கள். ஒரு நாள் நாம் விண்ணகத்தில் ஆண்டவர் அரியணையில் இருக்கும் பொழுது அதே குருத்தோலைகளை பிடித்து கொண்டு அந்த நேரத்தில் நாம் ஆண்டவருக்கு முன்பாக, அரியணையில் இருக்கிற ஆண்டவருக்கு முன்பாக வெற்றி வீரராக, வெற்றி அடைந்தவர்களாக மாட்சிமை அடைந்தவர்களாக ஆண்டவர் திருமுன் நின்று அப்பொழுதும் அதே குருத்தோலைகளை பிடித்து கொண்டு ஆண்டவர் எனக்கு வெற்றி தந்தார் என்று சொல்லுகிறவர்களாக நாம் மாற முடியும். குருத்தோல், குருத்து என்பது வெற்றியின் அடையாளம். ஓசானா என்று நாம் கூப்பிடுகிற குரல் ஆண்டவரே எங்களுக்கு வெற்றி தாரும் என்று அதை இப்பொழுதிலிருந்தே கேட்போம். கண்டிப்பாய் விண்ணகத்தில் கூட நாம் வெற்றி வீரராக நிற்க முடியும்.